ஹாய், நான் கிளாசிக்கல் அக்குபஞ்சரிஸ்ட் மோகன்ராஜ். எங்களுடைய channel Healthy and Happy Life Solutions. இந்த சேனலில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஹெல்தி லைஃப், அதாவது வித்தவுட் எனி மெடிசன் நீங்கள் வந்து எப்படி ஹெல்த்தியாக இருக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுக்க போகிறோம். ஒருவேளை இது வரைக்கும் நான் மெடிசனே எடுக்கல சார் அப்படின்னு சொன்னாலும், லைஃப் லாங் நீங்கள் மெடிசன் எதுவுமே இல்லாமல் எப்படி நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறதுங்கிறது இந்த சேனலில் சொல்லி கொடுக்க போகிறோம். ரெண்டாவது ஹெச், ஹாப்பி. அது என்ன சார் ஹாப்பி அப்படின்னா, வாழ்நாள் முழுமைக்கும் நீங்கள் இளமையோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு செக்ஸ் எஜுகேஷனும் இதில் நமக்கு மெல்ல மெல்ல கொடுக்க போகிறோம். ஒரு முறையான தாம்பத்தியம் அப்படிங்கிறது உங்களை மன அழுத்தத்திலிருந்து வெளியில கொண்டுட்டு வரும், உங்களை நோய்கள்ல இருந்தும் காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம இங்க பார்க்க போறோம். இதை சொல்லும்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என்ன சார் நாங்கெல்லாம் செக்ஸ் வைக்காம இருக்கிறோமா, ஆனா எங்களுக்கும் நோய்கள் இருக்கு, மன அழுத்தம் இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல விழுது. கண்டிப்பா சொல்றேன், மிக சரியான கோர்ல நீங்க தாம்பத்தியம் வச்சுக்கும் பொழுது உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும், உங்களுடைய ஹெல்த்தும் ரீஸ்டோர் ஆகும். இதை ப்ரூஃப் பண்ணியும் பார்க்கலாம் நீங்களே. அதை தான் நம்ம இதை தொடர்ந்து இந்த சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ மருந்து மாத்திரைகள் இல்லாமல், நோய்கள் இல்லாமல் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இந்த சேனல் உங்களுக்கு வழிகாட்டும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.